வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் 7வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்கள் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர இதற்கு முன் விண்ணப்பிக்காத மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை கூட்டத்தொடரானது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா இன்று சென்னையில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. TN rice எனும் தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்கும் நிறுவனத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள அணையிலிருந்து காவிரி ஆற்றிற்கு 2068 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. கால்நடை மருத்துவ படிப்பில் விண்ணப்பித்த மாணவர்கள் விண்ணப்பித்ததில் திருத்தம் மேற்கொள்ளவும் விடுபட்ட சான்றிதழை இணைக்கவும் ஜூலை 3ஆம் தேதியாகிய இன்று முதல் 5ஆம் தேதி வரை கால அவகாசம் தரப்பட்டுள்ளது. TNPSC Group 1 முதல்நிலை தேர்விற்கான நுழைவுச்சீட்டு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. நில அபகரிப்பு வழக்கில் தேடப்படும் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் முன்ஜாமீன் கேட்டு மீண்டும் கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை கடனாக வழங்க உள்ள ஆசிய முதலீட்டு வங்கி இன்று நேரில் ஆய்வு செய்ய உள்ளது. ஈரோடு கோட்ட மின் பயனீட்டாளர்கள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இரண்டாம் கட்டமாக கட்டப்பட்டு வரும் மெட்ரோ ரயில் நிலையங்கள் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்படும் என்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் வீரர்கள் இன்று தனி விமானம் மூலம் நாடு திரும்புகின்றனர். 180 கோடி ரூபாய் கடனை திருப்பி செலுத்தாத வழக்கில் விஜய் மல்லையாவிற்கு எதிரான CBI நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. அம்மன் சுவாமி கோவில்களுக்கு கட்டணமின்றி ஆன்மீக பயணம் மேற்கொள்ள ஜூலை 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் சிறைகள் சீர்திருத்த பணிகள் துறைக்கு தேர்வான அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட 100 சட்ட புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் கூட்டம் நேற்று காலை நடைபெற்றது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் 5 தமிழக வீரர்களுக்கு தலா 7 லட்சம் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தஞ்சாவூர் வட்டார தடய அறிவியல் ஆய்வகத்தில் 5 கோடியே 21 லட்சம் ரூபாயில் புதிதாக ஆயப்பிரிவு உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
UPSC முதல் நிலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் மங்கூரில் நடைபெற்று வரும் அகழாய்வில் ராஜராஜ சோழன் கால செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 18 உயர் அதிகாரிகளை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை சார்பில் ஜூலை 5ஆம் தேதி வழங்கப்படும் குரூப் 2, 2A போட்டித் தேர்விற்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பில் மாணவர்கள் பங்கு கொண்டு பயன்பெறுமாறு அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.